மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கிடையில் சிநேகபூர்வ சந்திப்பு.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சிவஞானம் சிறீதரன் ஆகியோருக்கு இடையில் சிநேகபூர்வ சந்திப்பு ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் முடிவுகளை அடுத்து எதிர்வரும் காலங்களிலாவது tamil தேசிய அரசியல் கட்சிகள் tamil மக்களின் நலனை முன்னிறுத்தி ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டும் என்ற விடயம் பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்தினால் கொண்டுவரப்படும் புதிய அரசியல் அமைப்பில் tamil மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் அதன் இலக்காக கொண்டு அடுத்த கட்டமாக முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இருதரப்பினரும் இதன்போது ஆராய்ந்துள்ளனர். அதேபோன்று tamil மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்தை கஜேந்திரகுமார் ஸ்ரீதரனிடம் கையளித்தார். அத்தோடு ரோமஸ் டி சில்வா தலைமையிலான குழுவிடம் tamil தேசிய கூட்டமைப்பினால் முன்வைக்கப்பட வேண்டிய யோசனைகள் பற்றி இதன்போது ஸ்ரீதரன் எடுத்துரைத்தார். அது மாத்திரமன்றி தமிழர்களுக்கான தீர்வு விடயத்தை ஒரு பொது வேலை திட்டத்தினூடாக அணுக வேண்டும் என்ற கொள்கை ரீதியான நிலைப்பாடு தொடர்பில் இருதரப்பினரும் தமது இணக்கத்தை வெளிப்படுத்தினர்.
பயங்கரவாத தடை சட்டத்தை அனுர அரசு தேர்தல் காலங்களில் சொன்னது போல நீக்க வேண்டும்.
தேர்தல் மேடைகளில் தற்போதைய அரசாங்கம் சொன்னதை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவ்வாறு நீங்கள் கூறிய விடயங்களை செய்யும் போது அது மக்கள் சார்பான மக்களுக்கு சாதகமாக அமைந்தால் எதிர்க்கட்சியின் ஆதரவை அதற்கு பெற்றுத் தருவோம். நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமான திட்டங்களுக்கு எமது முழுமையான ஆதரவை வழங்குவோம். அவ்வாறே நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் திட்டங்களை எதிர்ப்போம். அதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவோம். அதற்கான மாற்று வேலை திட்டங்களையும் முன்வைப்போம். இதுதான் நமது கொள்கை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். இன்றைய பாராளுமன்ற சபை அமர்வில் உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என கூறியது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரம் மற்றும் சிவில் உரிமைகளை பறிக்கும் வகையில் தற்போது பயன்படுத்தி வருகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடக அடக்குமுறைகளில் ஈடுபடுவது நியாயமான செயல் அல்ல. தற்போதைய அரசாங்கம் பெரும் மக்கள் ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையின் கூடிய ஆதரவு கிடைத்தது. தற்போது நீக்குவோம் என சொல்லப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி சமூக ஊடக ஆர்வலர்களை அடக்குமுறைப்படுத்துகின்றனர். சொன்னதை செய்யும் அரசாங்கமாக இருந்தால் இந்த அடக்குமுறையை நிறுத்த வேண்டும். அரசாங்கம் நீக்குவதாக கூறிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சமூக வலைதள ஆர்வலர்களை கைது செய்தாலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர்களை அவ்வாறு கைது செய்ய முடியாது என கனம் நீதிபதிகள் கூட கூறியுள்ளனர். அவ்வாறே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் யாரையெல்லாம் கைது செய்யலாம் என்பது குறித்தும் இந்த அரசாங்கத்திற்கு அவர்கள் பாடமும் புகட்டியுள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
டில்வின் சில்வாவின் கருத்து அரசாங்கத்தினுடைய கருத்தா என்பதை இந்த அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவிப்பு.
ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வாவின் கருத்துத்தான் அரசாங்கத்தின் கருத்தாகவும் நிலைப்பாடாகவும் உள்ளதா என்பதனை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். வவுனியாவில் மக்கள் சந்திப்பொன்றில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக கொண்டுவரப்பட்டதே 13வது அரசியல் அமைப்பு சட்டமாகும். இதுவே இலங்கை அரசியல் யாப்பிலும் கொண்டுவரப்பட்டது. ஆகவே ஒரு யாப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த அரசாங்கங்களையே சார்ந்ததாகும். 13வது திருத்தச் சட்டம் தமிழர்களான எமக்கு ஒரு தீர்வாக இல்லாவிட்டாலும் இரண்டு நாடுகள் முன்னின்று செயல்படுத்தியது என்கின்ற ஒரு காரணத்தினால் அது இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையிலேயே அனுரகுமார திசநாயக்காவினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறியிருக்கின்றார். அது மாத்திரமின்றி tamil மக்களுக்கான நிரந்தர தீர்வை கொண்டு வருவதற்கு எங்களுடைய அரசாங்கம் அரசியல் யாப்பின் மாற்றத்தினூடாக கொண்டு வரும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆகவே 13வது திருத்தச் சட்டம் நமக்கான ஒரு தீர்வாக இல்லை என்பதனை வெளிப்படுத்திய அவர் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வை வழங்க அதனை நடைமுறைப்படுத்த புதிய அரசியல் அமைப்பினூடாகவும் தீர்வை வழங்குவோம் எனவும் தெரிவித்திருந்தார். ஆகவே அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த விடயம் அவர்களுடைய வாக்குறுதி மாத்திரமல்ல, அரசியல் யாப்பிலும் உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டில் எல்லா மக்களும் ஒரே மாதிரியாக வாழ்வதில் எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. எல்லோரும் சமமாக நடத்தப்படுவார்களானால் அது எங்களுக்கும் சந்தோஷமான விடயம்தான். ஆனால் இலங்கையின் ஒரு தேசிய இனமான தமிழர்களின் கோரிக்கைகளுக்கு அரசாங்கங்கள் செவிசாய்க்க வேண்டும். எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஒன்றிணைந்த நாட்டிற்குள் உள்ளக சுயநிர்ணய அடிப்படையில் tamil மக்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு அரசியல் யாப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதே ஆகும். இதுவே tamil மக்களின் ஏகோபித்த விருப்பமும். ஆகவே இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களைப் போல் தேர்தல் வாக்குறுதிகளை மீறி செயல்படுமாக இருந்தால் அவர்களுக்கு வாக்களித்த தமிழர்கள் கூட எதிராக திரும்புவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகவே அனுர அரசு 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதேபோல் தமிழர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான நிரந்தர தீர்வை வழங்குவதற்கான புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக அதனை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு அப்பால் அந்த உரிய தீர்வானது அனைத்து இன மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைய வேண்டும். தமிழர்களுக்கான அந்த தீர்வு ஒன்றிணைந்த இலங்கைக்குள் சுயநிர்ணய அடிப்படையிலான தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய வகையிலாக அமைய வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு. இந்த வகையில் டில்வின் சில்வாவை பொறுத்தவரை அவர் அரசாங்கத்தில் எந்த பதவியிலும் இல்லாத ஒருவர். ஆகவே ஜேவிபியின் செயலாளர் மாத்திரமே. அவ்வாறானவரின் கருத்து அரசாங்கத்தினுடைய கருத்தா என்பதை இந்த அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். எனினும் என்னை பொறுத்தவரை டில்வின் சில்வாவினுடைய கருத்தை அரசாங்கத்தினுடைய கருத்தாக நான் இதுவரை எடுத்துக் கொள்ளவில்லை. டில்வின் சில்வாவினுடைய கருத்துக்கள் தான் அரசாங்கத்தினுடைய கருத்துக்களா என்பதையும் அவருடைய கருத்துக்களின் ஊடாகத்தான் tamil மக்களுடைய அரசியல் தீர்வு அமையப்பெறும் என்பதை ஜேவிபியை அதிகளவாக உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தி வெளிப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
அரசியலமைப்பின் 13வது திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலுக்கு தயாராகும் தமிழரசுக் கட்சி.
மாகாண சபை முறைமை தொடர்பில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். மாகாண சபை முறைமை இல்லாதொழிக்கப் போவதாக JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா வெளியிட்டிருந்த கருத்து தொடர்பில் இரா சாணக்கியன் இன்று நாடாளுமன்றத்தில் பேசும் போதே இதனை கூறினார். JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாதொழிக்கப் போவதாக குறிப்பிட்டிருந்த விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினையாக கருத வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இராசமாணிக்கம் சாணக்கியன் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருப்பதாகவும் ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் எனவும் கோரினார். அதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழும தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவித்த விமல் ரத்நாயக்க JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா இன்றி ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்துவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் குறிப்பிட்டார்.
திருகோணமலையில் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட 60 வயது பெண்.
திருகோணமலையை சேர்ந்த 60 வயது பெண் ஒருவர் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினரால் வரும் 4ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். எனினும் எந்தவித காரணங்களும் குறிப்பிடாமல் விசாரணைக்கென அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. நவரத்தின ராசா அஞ்சலி தேவி எனும் பெண்ணுக்கே இவ்வாறு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கை போலீசார் செய்ய வேண்டிய விசாரணையை பயங்கரவாத பிரிவை கொண்டு நடாத்துவது ஒரு அச்சுறுத்தும் செயல் என்பதை அரசுக்கு சொல்லிக் கொள்கின்றோம் என பொது அமைப்புகள் எச்சரித்துள்ளன. வழங்கப்பட்டுள்ள அறிவித்தல் தமிழில் உள்ளது. ஆனால் இலங்கை போலீசாரின் அச்சடிக்கப்பட்ட விண்ணப்பத்தில் எங்குமே tamil கிடையாது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
டியாகோ கார்சியாவில் சிக்கியிருந்த புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் இங்கிலாந்து செல்ல அனுமதி.
இந்திய பெருங்கடல் தீவான டியாகோ ஹர்ஷியாவில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக சிக்கியிருந்த புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் குழுவொன்று இங்கிலாந்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 16 குழந்தைகள் உட்பட 60 பேர் அடங்கிய இலங்கை தமிழர்கள் குழுவொன்றே இவ்வாறு இங்கிலாந்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக BBC தெரிவித்துள்ளது. கடந்த 2021 நவம்பர் மாதம் முதல் இந்த குழுவினர் டியாகோ கர்ஷியா தீவில் அடிப்படை வசதிகளின்றி மிகவும் மோசமான நிலையில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறு இங்கிலாந்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ள இலங்கை தமிழர்கள் அந்நாட்டில் 6 மாத காலம் தங்கியிருக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த 6 மாதங்களுக்கு தேவையான நிதி வசதியையும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சு வழங்க தீர்மானித்துள்ளது. இவர்கள் தீவில் இருந்த காலப்பகுதியில் பல உண்ணாவிரதங்கள் மற்றும் தற்கொலை முயற்சிகளில் ஈடுபட்டதாகவும் அதில் சிலர் சிகிச்சைக்காக ருவாண்டாவிற்கு மாற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முகாமுக்குள் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் துன்புறுத்தல் போன்ற குற்றச்சாட்டுகளும் பதிவாகியுள்ளதாக BBC தெரிவித்துள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழ்நாட்டில் பாஜக இருக்கும் இடம் தெரியாமல் சென்று விடுவார்கள். தமிழக வெற்றிக் கழகம் பதிலடி.
லண்டனில் இருந்து தமிழகத்திற்கு திரும்பிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அரசியலில் ஒவ்வொரு நாளும் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். மாநாட்டிற்கு பின்னர் விஜய் எப்போதாவது வெளியே வந்தாரா என கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ரமேஷ் வெளியிட்ட அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழக கொள்கைகள் குறித்து திட்டமிட்டு பரப்பப்படும் பொய் பிரச்சாரம், விளம்பர பேச்சுக்கள் முற்றிலும் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கருத்து என தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் மதசார்பற்ற சமூக நீதி என்ற கொள்கையினை முன்வைத்து பயணம் செய்கின்றது. tamil தேசியம் மற்றும் திராவிடம் என்ற எந்த அடையாளத்திற்குள்ளாகவும் சுருங்க விரும்பவில்லை என தலைவர் விஜய் கொள்கை பிரகடனம் மாநாட்டில் அறிவித்த பின்னரும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை புரிதலின்றி பேசியுள்ளார். இது விளம்பர உக்தியாக நீண்ட நாள் கழித்து தமிழ்நாடு வந்த அவருக்கு ஒரு வெளிச்சம் தேடும் முயற்சியாகவே பார்க்கின்றோம். தமிழக மக்கள் எல்லா வகை உணவையும் உண்பார்களே தவிர ஒரு காலமும் மதவாதம் என்னும் நஞ்சினை உண்ண மாட்டார்கள். ஒன்றிய ஆட்சியில் பாஜக அதிகாரத்தில் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் சென்று விடுவார்கள். பன்முகத்தன்மை கொண்ட தேசத்தில், குறிப்பாக அதனை பெரிதும் போற்றும் tamil மக்கள் ஒற்றை உணவு போல ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு போன்ற திட்டமிட்ட பன்முக சிதைவுகளை ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டார்கள். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தை தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர வைத்து அறுசுவை உணவுடன் எங்கள் கொள்கை எதிரியான பாஜகவிற்கும் அரசியல் எதிரியான திமுகவிற்கும் விருந்து வைப்பார்கள் என கூறியுள்ளார்.
திருவண்ணாமலை மண் சரிவு துயரம், 7 பேரின் உடல்களும் மீட்பு.
திருவண்ணாமலை நிலச்சரிவில் சிக்கிய 7 பேரில் 5 பேர் உடல் மீட்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீதமுள்ள 2 பேரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் கனமழை காரணமாக திருவண்ணாமலையில் பெய்த கனமழையால் டிசம்பர் 1ஆம் தேதி மலையடிவார பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் வஉசி நகரில் ராஜ்குமார் மீனா தம்பதிகளின் வீட்டின் மீது பாறை விழுந்ததில் அந்த வீடு மண்ணுள் புதையுண்டது. அந்த வீட்டினுள் தம்பதியின் மகன் கௌதம் 9 வயது, மகள் இனியா 7 வயது மற்றும் பக்கத்து வீட்டாரின் மகள்களான மகா 12 வயது, வினோதினி 14 வயது, ரம்யா 12 வயது ஆகியோரும் மண்ணில் புதையுண்ட வீட்டினுள் இருந்துள்ளனர். 2 நாட்களாக நடைபெற்ற மீட்பு பணியில் நேற்று வரை 5 பேர் சடலமாக மீட்கப்பட்டனர். 2 குழந்தைகளின் உடலை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. இவர்களை தேடும் பணியில் மாநில மீட்புப் படையினர் மற்றும் தேசிய மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இன்றும் தொடர்ந்த மீட்புப் பணியில் முதலில் 6வது உடலும் மீட்கப்பட்ட நிலையில் தற்போது 7வது உடலும் கைப்பற்றப்பட்டது என தகவல் வெளியாகியுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கி பயன்படுத்த தடை, இஸ்ரேல் அரசு போட்ட சட்டம்.
இஸ்ரேல் நாட்டிலுள்ள பள்ளிவாசல்களில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்குமாறு அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென் கீவிர் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அது மட்டுமன்றி பள்ளிவாசல்களில் பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் எனவும் அதை மீறி ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்படும் பள்ளிவாசல்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் எனவும் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் இதாமன் பென் கீவிர் அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பள்ளிவாசல்களில் இருந்து கேட்கும் ஒலி இஸ்ரேல் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. பெரும்பாலான மேற்கத்திய நாடுகளும் சில அரபு நாடுகளும் கூட ஒலிபெருக்கி சத்தம் தொடர்பில் பல சட்டங்களை இயற்றியுள்ளன என பதிவிட்டுள்ளார். இஸ்ரேல் அரசின் இந்த உத்தரவுக்கு அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதவியேற்பதற்கு முன்பாகவே பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும், ஹமாஸ் அமைப்பினருக்கு டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கை.
தான் அமெரிக்க அதிபராக பதவியேற்பதற்கு முன்பதாக காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார். இது குறித்து டொனால்டு ட்ரம்ப் தனது சொந்த சமூக வலைதளமான ட்ரூத் சோசியல் தளத்தில் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் மிகவும் வன்முறையான மனிதாபிமானமற்ற முறையிலும் ஒட்டுமொத்த உலக நாடுகளின் விருப்பத்திற்கு எதிராகவும் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் அவை எல்லாம் வெறும் பேச்சளவிலேயே இருக்கிறது. எந்த நடவடிக்கையும் இல்லை. நான் அமெரிக்காவின் அதிபராக பெருமையுடன் பதவியேற்கும் நாளான ஜனவரி 25, 2025க்கு முன்பாக காசாவில் இருக்கும் இஸ்ரேலிய பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் மத்திய கிழக்கும் மனித குலத்திற்கு எதிராக இத்தகைய அட்டூழியங்களை செய்து கொண்டிருப்பவர்களும் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். இதற்கு காரணமானவர்கள் மீது அமெரிக்க வரலாற்றிலேயே யாரும் செய்யாத அளவுக்கு மிகப்பெரிய தாக்குதல் நடாத்தப்படும். உடனடியாக பிணை கைதிகளை விடுவியுங்கள். இவ்வாறு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டில் சுமார் 1200 பேரை படுகொலை செய்து 200க்கும் மேற்பட்டவர்களை பிணை கைதிகளாக ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் பிடித்துச் சென்றனர். இதையடுத்து ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக ஒழித்து கட்டுவதாக சூளுரைத்த இஸ்ரேல் அவர்கள் தங்கியிருக்கும் காசாவில் தீவிர தாக்குதலை நடாத்தி வருகிறது. இதில் இதுவரை 43,500க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இதுவரை இஸ்ரேலிய பிணை கைதிகள் விடுவிக்கப்படவில்லை. அவர்களின் நிலை எவ்வாறு இருக்கிறது என்று தெரியப்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளார். இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.